அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் அல்லாஹ் எங்கள் மீது கொண்ட பேர் அன்பின் காரணமாக, இரக்கத்தின் காரணமாக மார்க்கத்தை படிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு இதன் ஊடாக வழங்கியிருக்கின்றான். அமல்களும் அதன் நன்மைகளும் என்ற முக்கியமான தலைப்பில் சிறுக சிறுக நிறைய தகவல்களை படித்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்று ஒரு நற்செய்தி, அதாவது அல்லாஹ்வுடைய இருக்கின்றார்கள், மன் கான, யாரு தனது ஒரு சகோதரருடைய தேவையை நிறைவேற்றுகின்றாரோ, கானல்லாஹ் ஃபி ஹாஜத்திஹி, அவருடைய தேவையை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். அதே போன்று நபி அவங்க சொல்றாங்க, மன் ஃபர்ரஜ அன் முஸ்லிமின் குர்பத்தன், யார் ஒரு முஸ்லிமுடைய கஷ்டத்தை நிவர்த்தி செய்கின்றாரோ, ஃபர்ரஜல்லாஹு அன்ஹு பிஹா குர்பத்த மின் குரு குரபின் யௌமல் கி யௌமில் கியாமா, யார் வந்து ஒரு ஒருவருடைய கஷ்டத்தை நிவர்த்தி செய்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான்டா, மறுமை நாளில் அவருடைய கஷ்டத்தை நிவர்த்தி செய்வார் என்ற செய்தியை முஸ்லீமில் ஐயாயிரத்தி முப்பத்தி ஆறாவது ஹதீஸ் இலக்கத்தில் பார்க்கலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, ரெண்டு முக்கியமான செய்தியை சேர்த்து சொல்றாங்க. ஒன்று, ஒருவருடைய தேவையை நீங்கள் நிறைவேற்றினால், ஒருத்தர் வந்து கஷ்டப்படுறார், பசியில இருக்கிறார், வேலை இல்லாமல் இருக்கிறார், ஏதோ ஒரு தேவை இருக்குது, அவருக்கு அந்த தேவையை நிறைவேற்றி கொடுக்கிறோம். இப்ப அல்லாஹ் என்ன செய்வானா, நமக்குன்னு சில தேவைகள் இருக்குமே, யாராக இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேவை இருக்கும். இப்ப அல்லாஹ் என்ன செய்கிறானா, எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவதாக அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, எங்களுக்கு உத்தரவாதம் தாராங்க. என்ன அன்புக்குரியவர்களே, அப்ப அடுத்தவருடைய விஷயத்தை ரொம்ப கவனம் செலுத்தினால் எங்கள் விஷயத்தில் அல்லாஹ் கவனம் செலுத்துவான் என்பது முதல் பகுதி. ரெண்டாவது என்ன சொல்றாங்க, யார் ஒரு மனிதனுடைய கஷ்டத்தை நிவர்த்தி செய்கின்றாரோ அல்லாஹ் என்ன செய்வானா, மறுமை நாள்ல, இப்ப மறுமை நாள்னு சொன்னாலே கஷ்டம்தான், எல்லாரும் துடி துடிக்கக்கூடிய நாள், பதறி பதறி யா நஃப்சி யா நஃப்சி இருக்கக்கூடிய நாள். அந்த நாள்ல வந்து எங்களுடைய கஷ்டத்தை நிவர்த்தி செய்வானா. இந்த உலகத்தில் ஒரு மனிதனுடைய கஷ்டத்தை நிவர்த்தி செய்தால், ஒரு நெருக்கடியை நிவர்த்தி செய்தால் அல்லாஹ் என்ன செய்கிறானா, மறுமை நாளில் நமக்கு ஏற்படக்கூடிய நெருக்கடி, அந்த கஷ்டம், பிரச்சனை அதை இல்லாமல் ஆக்குவதாக வாக்களிக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறனால், அப்ப இந்த ரெண்டு விஷயத்திலும் நம்ம ஆர்வம் காட்டணும். ஒன்று, ஒருத்தருக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றி கொடுப்போம். ரெண்டாவது, ஒருத்தர் கஷ்டப்படுறார், நெருக்கடியில் இருக்கிறார், அவருக்கு நம்ம உதவி செஞ்சு மறுமை நாள்ல நமது நெருக்கடியை நீக்கிக் கொள்வோம் என்ற அடிப்படையில நாங்கள் உலகத்துடைய வாழ்க்கையில இந்த களத்தை சரியா நாங்கள் பயன்படுத்துவோம் என்று சொன்னால் இந்த உலகத்துடைய வாழ்க்கையும் சுபீட்சமாக இருக்கும், மறுமை நாளுடைய வாழ்க்கையும் வெற்றியாக இருக்கும் என்ற ஒரு வழிகாட்டலாகத்தான் இந்த ஹதீஸை நாங்கள் பார்க்கிறோம். எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் பதித்தேன் வாழ்க்கை நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்ன அல்லாஹ் தாலா நம் அனைவரும் வர்ணிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.